அனைவருக்கும் நமஸ்காரம். நமது லக்ஷ்மி குபேரர் சேனல்ல திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி முடிஞ்சு அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் 26 முடிஞ்சு மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி முடிஞ்சு எப்படி இருக்க போகுது கிரகங்களுடைய அமைப்பு ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம் மூணு ராசிக்கு நம்ம பார்த்துருக்கோம். இப்ப காலபுருஷனின் நான்காவது வீடாகிய கடகம் அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்து போட போற ஒரு ஒரு வீடியோவுமே நீங்க பார்க்க உங்களுக்கு சௌகரியமா இருக்கும். அதே நேரத்தில் நம்மளோட சேனலுடைய வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுத்துற அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்துட்டு உங்க கமெண்ட் சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ்க்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலோட வளர்ச்சிக்கு நிச்சயம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறேன். உங்களை மனமாற கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். கடகராசி காலபுருஷனின் நான்காவது வீடு, சந்திர பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். இது எல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லக்னம் வந்து சூரிய பகவானை வச்சு கணிக்கிறோம். ஒரு குழந்தை பிறகுதுன்னா நம்ம ஜாதகம் எழுதும்போது என்ன பண்ணுவோம்? லக்னம், அதுக்கப்புறம் கிரக அமைப்பு, ராசி, இதெல்லாம். ராசியை கணிக்கிறது சந்திரனை வச்சு, லக்னத்தை கணிக்கிறது சூரியனை வச்சு. இது நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். பித்திருகாரகன்னா சூரியன், அதாவது அப்பா சம்பந்தப்பட்டது சூரியன், அம்மா சம்பந்தப்பட்டது சந்திரன். அப்ப சந்திர பகவான் எந்த ராசியில உட்கார்ந்துருக்காரோ அதுதான் உங்களுக்கு ராசி. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் மிதுன ராசி, 4ஆம் பாதம் கடகராசி. அப்ப சந்திர பகவான் மிதுனத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு மிதுன ராசி, அவர் கடகத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு கடகராசி. இதே மாதிரிதான் இப்போ கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா மேஷராசி, 2, 3 4 ரிஷபராசி. அப்ப சந்திரன் எங்க உட்காந்து அதை வச்சுதான் நம்ம கணிக்கிறோம். உயிர் என்பது சூரிய பகவான், உடல் என்பது சந்திர பகவான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும், சரியா? இப்ப பாத்தீங்கன்னா கடகராசிக்கு 12ஆம் இடத்துல இப்ப குரு வந்திருக்காரு. விரயஸ்தானத்துல குரு. சுப செலவுகள் நிறைய நடக்க போகுது உங்களுக்கு, நிறைய சுப செலவுகள். ஏன்னா இது வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்தார். ரிஷபத்துல இருக்கும்போது லாபஸ்தானம் இல்லையா, கடகத்துக்கு 11, இப்ப 12க்கு வந்திருக்காரு. செலவு நிறைய நடக்கும், எல்லாம் சுப செலவு நடக்க போகுது.
அதே நேரத்தில் மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் துலாத்தை பார்க்கிறார் இல்லையா, அது கடகத்துக்கு 4வது இடம். கடகம், சிம்மம், கன்னி, துலாம். அப்போ உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், தாய் ஸ்தானத்தை பார்க்கிறார். சொத்துக்கள், ஒரு ப்ராப்பர்ட்டி, அது எல்லாமே 4வது இடம் தான். அது குரு பகவான் பார்க்கிறார். அப்ப என்ன, கடகராசிக்கு அடுத்த கட்டம் குருவோட பலம் ஒரு அபரிதமா இருக்க போகுது. உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரம், பணம் சேர்க்கக்கூடிய நேரம். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து குருவோட அனுகிரகம் இருக்கும்போது அம்மாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய ஒரு அனுகிரகம், இதெல்லாமே ஒரு மாறப்போகுது. ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு வீடு கட்டுவீங்க, உங்க சொத்துக்கள் இன்னும் சேர்ந்துக்கிட்டே போகக்கூடிய ஒரு டைம் சொல்லிக்கிட்டே போகலாம் குருவோட பார்வையை வச்சு. எங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த துலாத்து. அடுத்ததாக கடகத்துக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தனுசு, ருண ரோக சத்ருஸ்தானம். அங்க வந்து குரு பகவான் தன்னுடைய 6ஆம் பார்வையா பார்க்கிறார். அதாவது குரு பகவான் எங்க பார்க்கிறார்? உங்க கடக ராசிக்கு 6ஆம் இடம்னா அந்த தனுசு ராசி. அப்ப மிதுனத்துல குரு 7ஆம் பார்வையா பார்க்கிறார் தனுசு, அது உங்களுக்கு 6வது இடம். நல்லா புரிஞ்சுங்க, கடகத்துக்கு 6ஆம் இடம் தனுசு. ருணரோக சத்துருஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்கறதுனால ஒரு நெகட்டிவ் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் அவ்வளவு வராது. 6ஆம் இடம்னு போன பொதுவா என்ன, வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் எல்லாம் 6வது இடம். அந்த இடத்த குரு பகவான் சொந்த வீடு, அவருடைய சொந்த வீடு தான் தனுசு. அவருடைய பார்வை படுறதுனால உங்களுக்கு அது எதுவுமே நெகட்டிவ் எல்லாமே ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். பிரச்சனை வராமல் கொண்டு போயிடுவார் ஒரு வருஷத்துக்கு. ரெண்டாவது, கடகராசியில தான் குரு பகவான் வந்து உச்சம் பெற்ற இடம், அது உச்சபலம் அடைகிற இடம் தான் கடகம். அதே நேரத்துல உங்க இடத்துக்கு 8ஆம் இடம், கடகத்துக்கு 8ஆம் இடம் எது? அஷ்டமம், அது வந்து கும்பம். அங்க ராகு இருக்காரு. ஸோ 8ஆம் இடத்து ராகு ஆயுள் ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, சனி பகவான் வீடு கும்பத்துல. 8ஆம் இடத்தில் சர்ப்ப கிரகங்கள் இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. ஆனால் 8ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். 6, 8, 12 பொதுவா மறைவு ஸ்தானம். அதே நேரத்தில் அந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையில பார்க்கிறார் இல்லையா? அப்ப என்ன அந்த இடம் புனிதம் பெறும். சோ ராகு பகவான் அங்க மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே குரு பகவான் பார்வை பார்க்கறதால உங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கும். பிரச்சனைகள் ஹெல்த் வைஸ்ல பிரச்சனைகள் அந்த அளவுக்கு கொண்டு போக மாட்டார், ஆல்மோஸ்ட் உங்களை ஓரளவு கொண்டு போவார். ரெண்டாம் இடம் குடும்பத்தன வாக்கு ஸ்தானத்துல இப்போ சிம்மத்துல கேது இருக்கார் இல்லையா? அப்ப 2ல கேது, 8ல ராகு. ஆயுள் ஸ்தானத்துல ராகு, 2ஆம் இடத்துல கேது. அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. குடும்பந்தன வாக்கு ஸ்தானத்துல சர்ப கிரகங்கள், அதுவும் முக்கியமா கேது இருக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏன்னா அங்க பகை வீடு வேற, கேதுக்கு சிம்மம் சூரிய பகவானோட வீடு. அதனால நிச்சயமா குடும்ப விஷயத்துல இங்க கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. ஃபேமிலியில கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்கும். வருமானத்துல நிறைய வந்தாலும் பிரச்சனைகள் நிறைய உருவாகும்.
வாக்குஸ்தானம் அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. நீங்க பேசுறது நீங்களே மாத்தி இன்னைக்கு ஒண்ணு பேசி நாளைக்கு ஒண்ணு பேசுவீங்க. கடகராசி அப்படின்னா பேச்சுக்கள் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இப்ப நீர் ராசின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் ஃபாரின் போறாங்க, வெளிநாடு போறோம், என்ன பண்ண முடியும்? கடலை கடந்து தான் போறோம் இல்லையா? அப்ப அந்த கடலை கடக்கிறது என்ன? சந்திரனை வச்சுதான். சந்திரன் வந்து மனோகாரகன், தாய் சம்பந்தப்பட்டதெல்லாம் சந்திரன். மனசை மாத்திக்கிட்டே இருக்கும், மைண்ட் மாறிட்டே இருக்குன்னா அது கடகம் தான். அதுக்கு முக்கியமானது யாரு? சந்திர பகவான் தான். சந்திராஷ்டமம் நம்ம பாக்குறோம். சந்திராஷ்டமம்னா என்ன? ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் உட்காரும் போது நமக்கு சந்திராஷ்டமம்னு அர்த்தம். 8ஆம் இடம் என்பது அஷ்டமம். அப்ப அந்த சந்திரனை வச்சுதான் நம்ம எடுக்கிறோம். அப்ப அந்த சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்த அமைப்பில் இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ரிஷபத்துல இருந்தாருன்னா உச்ச பலம், விருச்சிகத்துல இருந்தா நீச்ச பலம், இப்படி கணக்கு, கடகத்துல இருந்தா ஆட்சி பலம், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். சந்திர பகவான மனோகாரகன். திருப்பதி பெருமாளை கும்பிடுங்க. திருப்பதி திங்களூர் ரெண்டுமே கஷேத்திரம் சந்திர பகவானுக்கு. சோ அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் இடத்து கேதுவால பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். வேற வழியே கிடையாது. 1.5 வருஷம் கேதுவோட கஷ்டங்களை நீங்க பொறுத்துட்டு தான் ஆகணும். உங்க ஜாதகத்துல கேது நல்ல அமைப்பா இருக்கார், உச்ச பலத்துல இருக்காருன்னா கொஞ்சம் காப்பாத்திடுவார். உங்க சுய ஜாதகத்துல கேதோட பொசிஷன் சரியில்லைன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க அதுக்காக பிரார்த்தனைகள், இறை வழிபாடு, முக்கியமா நீங்க தான தர்மங்கள், இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இதெல்லாம் பண்ண பண்ணதான் கஷ்டங்கள் குறையும். காலபைரவர் வழிபடுங்க, நிச்சயமா அது ஒரு நல்ல திருப்புமுனையா இருக்கும். அதே மாதிரி பிரதோஷ காலத்துல போய் சிவன் கோயில்ல போய் சிவனை வழிபடுங்க. திங்கக்கிழமை சோமவாரத்துல சிவன் வழிபடுங்க. கிரகங்களை கண்ட்ரோல் பண்றது சிவன் தான். அதுலயும் முக்கியமா ராகு கேதுவை டோட்டலா சிவனால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஈவன் பெருமாள் பிரம்மா கூட அந்த அளவுக்கு கிடையாது. சிவன் தான் மெயின் ராகு கேது பொறுத்த வரைக்கும். இப்ப ராகு கேது தோஷம் என்ன, எங்க போறோம்? எல்லாரும் காலாஸ்திரி தான் போறோம் பொதுவா கல்யாணத்துக்காக, விஷயத்துக்காக. ஸோ அப்போ கேதுவால பிரச்சனை இருக்க தான் செய்யும் கடகராசிக்கு. இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, இறை அருள் உங்களை நிச்சயம் காப்பாற்றும். அதே நேரத்துல கடகத்துக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரிஷபத்தை பார்க்கிறார் தன்னுடைய மூணாம் பார்வையா. அப்ப அது கடகத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்து, உங்க லாபஸ்தானம் சனி பகவான் பார்க்கிறார். சோ லாபம் பணவரவுகள் வந்தாலுமே சனியோட பார்வைப்படுறதுனால அதை வந்து நல்ல வழிக்கு நீங்க கொண்டு போகணும். சனி எப்படின்னா பணத்தை வேற மாதிரி செலவு பண்ண வைப்பார், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஏற்றி விட்டுருவார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஒழுங்கான வழியில் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா அது ஒழுங்கா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டா இருக்கும். தப்பான வழியில உங்களுக்கு பணம் வருது லாபஸ்தானத்துலன்னா சனி பகவான் அந்த பணத்தை வேற மாதிரி கொண்டு போய் விட்டுருவார். சனி பகவானோட அனுக்கிரகம் உங்களுக்கு வேணும்னா நீங்க நேர் வழியில போங்க, நிச்சயம் உங்களை அவர் கைப்பிடிச்சு கொண்டு போயிடுவார் மேல.
அதே நேரத்துல உங்களுடைய மூணாம் இடம் இளைய சகோதரம், தைரிய வீரியம், தொலைத்தொடர்பு, இதெல்லாம் மூணாம் இடம். அந்த இடம் என்ன? கன்னி கடகத்துக்கு. அந்த இடத்த சனி பகவான் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். ஸோ சனியோட பார்வை அங்க வரும்போது அந்த இடம் கொஞ்சம் அப் அண்ட் டவுனா தான் இருக்கும், ஜிக்ஸாக்ஸா இருக்கும். இருந்தாலும் புதனுடைய வீடு கன்னி. அப்ப புத பகவான் யாரு? விநாயகர் வழிபடும் போது புதனோட அனுகிரகம் கிடைக்கும். விநாயகர் பெருமானை நீங்க எவ்வளவு எவ்வளவு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு ரெண்டு விஷயம் எல்லா விதத்துலயுமே உங்களுக்கு பிளஸ்ன்றது ஒரு விஷயம். விநாயகருக்கு மிஞ்சின கடவுளே கிடையாது, முழு முதற் கடவுள் அவர்தான். அதே நேரத்துல விநாயகரை வழிபடும் போது என்ன நடக்கும்னு கேட்டீங்களா, உங்களுக்கு சர்ப்பங்களுடைய தோஷங்களும் குறையும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கேதுவோட தோஷங்களும் குறையும், கேதுவோட நெகட்டிவ் சம்மந்தப்படுத்தலாம் குறையும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து புதனை வழிபடு, விநாயகர் வழிபட புதனோட அனுகிரகம் கிடைக்கும். நம்ம மூளை வேலை செய்யணும், அறிவு வேலை செய்யணும், யாது முக்கியமா வித்யாகாரகன் புதன் தான். அந்த புதன் பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ரொம்ப உச்சி, ஒரு ரொம்ப அனுகிரகம் பெற்ற ஒரு கிரகம். விநாயகரோட அனுகிரகத்தை பரிபூர்ணம் வாங்கின கிரகம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதன் கிழமை விநாயகர் பெருமானுக்கு விசேஷமான நாள். அப்போ நீங்க விநாயகர் வழிபட வழிபட சனி பகவானுடைய தோஷங்களும் குறையும், புதனுடைய அனுகிரகம் கிடைக்கும், அதே நேரத்துல கேதுவோட ஆசீர்வாதம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானம் ஆறாம் இடம் சொன்னேன் இல்லையா, தனுசு, அதை குரு பகவான் வேற பார்த்துட்டு இருக்காரு. அங்க சனி பகவான் 10ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப சனி பகவானுடைய பார்வை உங்க ஆறாம் இடத்தை பார்க்கறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஓப்பனா சொன்ன நல்லது கிடையாது. ஆனாலும் 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அந்த இடத்துல கிரக உங்க ஜாதகத்துல கிரக அமைப்பை பொறுத்து அது மாறுபடும். பொதுவா உங்களுடைய ஆறாம் இடத்தை குருவும் பார்க்கிறாரு, குருவை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு, சனி 10ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. அடுத்த ஒரு வருடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால சனியோட பாதிப்பெல்லாம் ஒன்றும் பெருசா உங்களுக்கு கொண்டு போயிடும், பிரச்சனைகள் கொண்டு போக மாட்டார். அடுத்த வருஷம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியோட பார்வையை வந்து உங்க ஆறாம் இடத்தை பார்த்தாலும் குருவோட பார்வையினால கண்ட்ரோல் பண்ணிட்டு போவாருங்க. நீங்க குடும்பமான வரல யாருக்கும் கேரண்டி கொடுக்கறது, ஒரு ஷூரிட்டி, அதாவது யாருக்கு போய் ஒரு இடம் வாங்குறாங்களா, சொத்துக்கள் விஷயமா கையெழுத்து போடுறது, ஒரு ஜாமீன் கொடுக்கறது, இல்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கோர்ட்ல போய் ஜாமீன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நெகட்டிவ் எதுக்கும் நீங்க போகக்கூடாது. பஞ்சாயத்துக்குலாம் நீங்க போகவே கூடாது. கடகராசிக்கார பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா பிரச்சனையில மாட்டிப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடத்து ராகு, 6ஆம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல சனியோட பார்வை, இதெல்லாம் உங்களை ரொம்ப சிக்க வச்சிடும். அதே நேரத்துல உங்களுக்கு சனி பகவானை வழிபட வழிபட உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்க ஜெயிச்சுட்டு போகலாம். ஏன்னா சனியை போல குடும்பமே, சனி பகவான் வந்து எப்படின்னா கெட்ட கிரகம் கிடையாது. இருக்கிற கிரகங்களே ஒருத்தனை ஒரு நல்ல வழி கொண்டு போறாரு, ஒருத்தனை பக்குவப்படுத்துறாருன்னா அது சனி பகவான் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
அதனால கடகராசிக்காரங்கெல்லாம் முடிஞ்ச அளவு இறை வழிபாடு பண்ணுங்க. வெளிநாடு ட்ரை பண்றவங்களாம் ட்ரை பண்ணலாம். கடகராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசி எல்லாம் வெளிநாட்டுல தான் இருப்பாங்க. ஃபாரின் போய் படிக்கிறவங்க, உத்தியோகம் பண்றவங்க, தொழில் பண்றவங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பேஸ் பண்றவங்க எல்லாமே கடகராசிக்காரங்க தான். கடகராசி வந்து ஒரு சிறப்பான ஒரு ராசி. சந்திரனுடைய சொந்த வீடு மட்டும் கிடையாது, குரு பகவான் அங்க வந்து ஆட்சி பலம், அது உச்ச பலம் பெற்ற இடம். அதே நேரத்துல அங்க குரு பகவான் இருந்தாருன்னா ஏழாம் பார்வையா மகரத்தை பார்ப்பார் அவர். ஏழாம் இடம்ன்றது என்ன? களத்திரஸ்தானம். அப்ப கடகத்துல குரு வந்தா மகரத்தை பார்ப்பாரு. அப்போ மனைவி சைடுல நல்ல ஒரு அனுகிரகமா கிடைக்கும். ஏன்னா மகரம் யாரு? சனி பகவானோட வீடு. இது எப்படின்னா ஜாதகம் வந்து ஒரு அல்ஜிப்ரா மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி கிராஃபிக் போயிட்டே இருக்கும். ஒன்னோட ஒரு கிரகங்கள் பின்னிக்கிட்டே இருக்கும். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்தை விட அவங்களுடைய கண்கள் எங்க படுதோ அங்கதான் பலம். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அப்போ பொதுப்படையா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பயிற்சி முடிஞ்சிட்டு ஒரு ஹை லெவல்லையும் கிடையாது, லோ லெவல்லையும் கிடையாது, ஒரு ஆவரேஜா போகக்கூடியது தான். ரொம்ப வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்க இன்னும் நல்ல நல்ல வழியில கொண்டு போகணும் அப்படின்னா இறை வழிபாடு தான். முக்கியமா கடகராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சோமவாரம் விரதம் இருங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு மாச பிறப்பு வர அன்னைக்கும் நீங்க போய் இறைவனுக்கு பால் அபிஷேகம் அந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணலாம். திருப்பதி முடிஞ்சா திருப்பதி கஷேத்திரம் போயிட்டு வாங்க. இல்ல கும்பகோணம் பக்கம் நவகிரகட்டூர் போனீங்கன்னா திங்களூர் கண்டிப்பா வந்துடும். சுவாமி மலை பக்கத்துல வரும் திங்களூர். அங்க சந்திர பகவானுடைய கஷேத்திரம், அங்க பார்க்கலாம். இறை வழிபாடு பண்ணி தான தர்மங்கள் பண்ணி இந்த கோடை காலத்துல, இந்த ஏப்ரல் மே ஜூன் எல்லாமே கோடை காலமா இருக்க போகுது. அந்த நேரத்துல நிறைய பறவைகளுக்கெல்லாம் உங்களுடைய கர்மா குறையணும், உங்களுடைய நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவா மாறணும்னா நீங்க பறவைகளுக்கெல்லாம் உணவு வைக்கிறது, தண்ணீர் குடிக்க தண்ணீர் வைக்கிறது, அது தங்குறதுக்கு இடம் கொடுக்கறது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம் நீங்க. அதே மாதிரி தெருநாய்கள்லாம் அடைக்கலம் கொடுக்கணும். சாப்பாடு கஷ்டப்படுதா நீங்க சாப்பாடு போடலாம். முடிஞ்ச அளவு நம்ம வீட்டு வாசல் எங்க ஓரத்துல ஒரு டாக் படுத்துக்குதா விட்டுறலாம், அது வாசல்ல தான் படுத்துன்னு விட்டு போயிடலாம், நம்ம வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா அதுங்கெல்லாம் எங்க போகும், தங்குறது இடம் கிடையாது. பகவான் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஜீவராசிகள் மேல ஒரு அன்பு செலுத்துறோமோ அதுதான் இறைவன் நம்மளை ஒரு கை பிடிச்சி மேல தூக்கிட்டு போவார். நம்ம செய்யற தானங்கள், புண்ணியங்கள், அதே மாதிரி தர்மங்கள், இதுதான் நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு நம்ம சேர்த்து வைக்கிற முக்கியமான சொத்து. அதனால கடகராசி எல்லாத்தையும் நீங்க நல்ல விதமா கொண்டு போங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு அனுகிரகமான ஒரு இதை கொடுப்பாரு. சந்திர பகவானுடைய அனுகிரகம், அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும் கடகராசிக்காரங்களுக்குலாம். அதனால இந்த 3 பயிற்சிக்கு அப்புறமும் அது போக இப்ப சின்ன சின்ன பயிற்சி வரப்போகுது இல்லையா, அங்காரகன், புதன், சுக்கிரன் சொல்லிட்டே போகலாம். எதுவா எப்படி சுத்தி வந்தாலுமே கூட பொதுப்படையா எடுத்தீங்கன்னா கடகராசிக்கு மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஆவரேஜா நல்லா தான் இருக்கு. கடகராசிக்காரங்க நல்ல விதமா உங்களுக்கு இந்த வருஷம் 2025 முடிஞ்சு 26 அடுத்து வர போற குரு பெயர்ச்சி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு நல்லபடியா பகவானுடைய அனுகிரகம் கிடைக்க நானும் எல்லாம் வல்ல எம்பெருமானை திருவண்ணாமலை அருணாச்சல சிவனை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே ஹஸ்து சதா சிவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.